செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் எந்த தேதியில் பணம் செலுத்தினால் லாபகரமானதாக இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு பணம் முதலீடு செய்தால் எவ்வளவு வட்டி கிடைக்கும் என்பதையும் பார்க்கலாம். செல்வமகள் சேமிப்பு திட்டம், அதாவது சுகன்யா சம்ருத்தி யோஜனாவில் நல்லதொரு வட்டி விகிதம் வருடந்தோறும் கிடைக்கிறது. தற்போதைய வட்டி விகிதம் 8.2%. இது காலாண்டிற்கு காலாண்டு மாறலாம். இது ஒரு அருமையான கூட்டு வட்டி திட்டம். இந்த திட்டத்தில் மாத மாதம் வட்டி கணக்கிடப்பட்டு வருட கடைசியில் அசலுடன் சேர்க்கப்படுகிறது. ஒரு மாதத்தின் 5ஆம் தேதியிலிருந்து மாதத்தின் இறுதி வரையிலான குறைந்தபட்ச பாக்கி அசலாக கருதப்பட்டு வட்டி கணக்கிடப்படுகிறது. எனவே ஒருவர் சுகன்யா சம்ருத்தி திட்டத்தில் முழு பலனை பெற நிதியாண்டின் ஆரம்பத்திலேயே, அதாவது நிதியாண்டின் ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 வரையிலான காலத்தில் ஏப்ரல் 5 அல்லது 5ஆம் நாளுக்குள் முன்னதாக அதிகபட்ச தொகையான 1.5 லட்சம் ரூபாய் தொகையை முதலீடு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு முழுவதுமாக வட்டி கிடைக்கும். ஒரு மாதம் தாமதித்தால் கூட அந்த மாதத்தின் மாதாந்திர வட்டியை இழக்க நேரிடும். எனவே பணத்தின் வளர்ச்சி சற்று குறையும். நிதியாண்டின் இறுதியில் மார்ச் மாதத்தில் முதலீடு செய்தால் அந்த நிதியாண்டின் மொத்த வட்டியையும் இழக்க நேரிடும். அடுத்த நிதியாண்டிற்கே அந்த முதலீடு வட்டி அளிக்கத் தொடங்கும். எனவே நிதியாண்டின் ஏப்ரல் மாதத்தின் முதல் 5 நாட்களுக்குள் மொத்த தொகையையும் 1.5 லட்சம் ரூபாய் முதலீடு செய்வது சிறப்பானது. அவ்வாறு முடியாத பட்சத்தில் எவ்வளவுக்கெவ்வளவு தொகையை மாதாந்திரம் 5ஆம் தேதிக்குள் முதலீடு செய்கிறோமோ அந்த அளவிற்கு வட்டி அதிகமாக கிடைக்கும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் 1.5 லட்சம் ரூபாயை முதலீடு செய்ய முயல வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் கூட்டு வட்டி திட்டத்தின் பயனை சிறப்பாக பெற முடியும். பின்வரும் அட்டவணை மாதாந்திரம் பணத்தை பிரித்து முதலீடு செய்வதால் கிடைக்கும் வட்டியை குறிப்பிடுகிறது. இதற்கு பதிலாக நிதியாண்டின் ஆரம்பத்திலேயே ஏப்ரல் 5ஆம் தேதிக்குள் 1.5 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் அந்த வருடத்திற்கான மொத்த வட்டி நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.